ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன என்ன பார்த்தோம்? மாறனேரி நம்பியை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படின்னு கடைசியில் ராமானுஜ சுவாமி அவரை எவ்வளோ இடத்துக்கு தூக்கின்னு போனார். பெரிய நம்பியோட குரு பக்தி, அவரோட ஆச்சாரியன்கிட்டேருந்து அவர் கத்துண்ட ஒரு பாடத்தை அப்படியே அப்ளிகல் நம்மெல்லாம் படிச்சிருக்கோம், ஆனால் அதை அப்ளை பண்ண மாட்டேன்றோம். ஆனால் அவர் ஆச்சாரியன் எப்படின்னு தெரிஞ்சுட்டு அவரோட மனசுக்கு ஏற்ற மாதிரி ஆள வந்தார், மனசுக்கு ஏற்ற மாதிரி குருஜிக்கு ஏற்ற மாதிரி அவரை எப்படி தன்னோட வாழ்க்கையை சமர்ப்பித்தார் அப்படிங்கிறத நம்ம பெரிய நம்பிக்கிட்டேருந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஆச்சாரியன் கிட்டேருந்து பார்த்தோம். சரி, இப்படியெல்லாம் இருந்ததா? இப்ப ஏற்பட்ட ராமானுஜரை பத்தி சொல்லும்போது திருமாலையில ஒரு காவலின் புலனை வைத்து களி தன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தெரு நின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. ராமானுஜரை பத்தி சொல்லும்போது ரொம்ப மிக மிக நுட்பமான அறிவு. அது மட்டும் கிடையாது, வேதம், உபனிஷத், வைஷ்ணவ சித்தார்த்தம் அதெல்லாம் கரைச்சி குடிச்சிட்டார் உண்மையிலே. அப்படி ஒரு ஞானம். உபநிடதம், அந்த உபனிஷத் அப்படிங்கிறதுக்கு ஒரு வடசொல், உபநிடதம் அப்படிங்கிறது தமிழ்ல. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அருகில் செல்லுதல், அருகில் அமர்தல் அப்படின்ட்டு. எதன் அருகில் அமரணும்னா பரம்பொருள் அருகில் ஆச்சாரியன் தன் சீடனை அழைத்து செல்லுதல், அதுக்கு தான் உபனிஷத் அப்படின்னு பேரு. அதாவது சுருக்கமா சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆன்மா, உடம், பரம்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வேதங்கள் வந்து ரொம்ப கடினமா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்கு தான் அதுக்கு வேதாந்தம்னு பேரு. வேதம் அப்படின்னா ஞானத்தை அறியறது. அதை வந்து நமக்கு அழகா கொண்டு சேர்ப்பார் ஆச்சாரியன். நமக்கு புரியாது இல்லையா? கடினமான வேதம்னா சு சுமாராவே ஈஸியா இருந்தாலே நம்ம பின்பற்ற மாட்டோம். கடினமா இருந்தா இதுதான் சாக்குன்ட்டு ஒய்யோ நமக்கு தெரியாதுப்பா, நமக்கு வராதுன்ட்டு போயிட்டே இருப்போம். அப்படி அவளை நம்ம ஆச்சாரியன் விட மாட்டா. அப்பா அம்மாவோட ஒரு பங்கு மேல. ஆகமம் அப்படின்னா முதல்வன், வாக்கு அப்படின்னா அதாவது முதல்வன் வாக்கு அப்படின்ற ஆகமம்னு அர்த்தம். வடசொல் வந்து கமம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலேஜுக்காக சொல்றது. இந்த மாதிரி ராமானுஜர் நிறைய அறிவு பெற்று நிறைய குணம் மிக்கவராக இருந்தாராம். உலகத்தோடு ஓட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். நூத்தி நாற்பதாவது குறள்ல வேத அறநெறி சமுதாய நெறியும் சேர்த்து உலகத்தோடு ஒட்டி வாழ்வர்களை தான் உள்ளும் வகையால் அறிவினை ஒவ்வாதே செல்லும் வாயெல்லாம் செயல். முப்பத்தி மூணாவது குறள்லயும் அதே தான் இருக்கு.
எல்லாமே யாதும் ஓர் உயிர் எதிலும் ஓர் உயிர் ஏதுரிக்கும் கோவிந்தன் கோவிலே. பகை என்றும் நட்பென்றும் பாராமல் மகன் என்றும் உறவென்றும் மயங்காமல் உண்மை ஞானம் அடைய அக்கோயிலை திறந்தது நான் யார் அப்படின்ற வினாவில தனக்கே தனக்குள்ளே எழுப்பின அந்த பெரியார்கள் அவாளாம். சரி, இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த தென்னரங்கன் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தான் வாழியே அப்படின்ற மாதிரி திருக்கோவில், திருவரங்க திருக்கோவில் வந்து அந்த அதிகாரியா நம்ம சுவாமி அவரை ஈடுபடுத்திட்டார். அந்த கோவில் பூஜை சீர்திருத்தம், ஏன்னா எங்க பாரு ஊழல் நம்ம பார்த்தோமே, எல்லாம் சீர்திருத்தினர். மடத்துல இல்ல சீடர்கள் சமய சாஸ்திரம் எல்லாம் கத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டார். அதே வேளையில நற்பண்பு, அடக்கம், அனுபவபூர்வமான ஒரு விஷயம் எல்லாருக்கிட்டையும் அகம்பாவம் இல்லாத இருக்கணும், அதையும் முதல்ல வழிவகுத்தார். அகலங்க நாட்டாழ்வார் அந்த ராஜா பார்த்தோமே, அவர்களையும் அந்த கோவில்ல பணியாளர்களால் அவரையும் பற்றி திட்டங்களையும் நேர்மையா கண்டிப்பா இருக்கிற மாதிரி ஒழுங்குபடுத்தினார். பெரிய பெரிய அதிகாரிகள் அமைச்சு நாட்டே சிற்றரசர்கள் எல்லாமே பெருமாள் ராமானுஜ சுவாமியோட சீடராயிட்டார். வடக்கிலிருந்து வந்த ராமானுஜர் திருவரங்கத்தில் ஆதிக்கம் பெற்று அர்ச்சனை, பூஜை, திருவிழா அப்படின்னு கோவில் நிர்வாகம் முழுவதும் புதிய திருத்தங்களை புகுத்தியதால் அந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி உரிமை கொண்டாந்தவர்களாம் மூஞ்சி எப்படி எடுத்து எப்படி இருக்கும் பெருப்பு தான். சில பார் பிராமணர்கள் வந்து இந்த கோவில் முறையை வைகானச முறையிலிருந்து ஏன் பஞ்சாயத்துக்கு மாத்தினார் அப்படின்னு பொறுமினாலாம். நம்ம அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும் இல்லையா, வைகானசம் அப்படின்னா என்ன, பாஞ்சராத்திரம் என்ன, சுருக்கமா நம்ம சொல்றோம் பாருங்கோ. ஆகமம் அப்படின்னால இறைவன் ரிஷிய ரிஷிகள் பொருட்டு செய்த அருளி செயல் அப்படிங்கிறது தான். இதுல சிவ ஆகம், வைஷ்ணவ ஆகம் அப்படின்னு இருக்கு. வைஷ்ணவ ஆகம நூல்கள் வந்து வைகாசனம், பாஞ்சராத்னம் அப்படின்னு ரெண்டு பிரிவு. வைகானசம் அப்படின்னா திருமால்வின் திருமார்பிலிருந்து தோன்றிய விகனசர் அவர் அருள செய்தார். அதாவது வைகானச சூத்திரம் வேதங்கள் நான்கு பிரிவாக பிரிக்கப்படுவதற்கு முன்பு சூத்திரமா இருந்தது. இந்த வைகானசம் அப்படிங்கிறது உள்ளே தோன்றும் உயிருக்கான நட்சத்திரங்களை களமாக்கிய மலம் மறைக்கும் அந்த எட்டெழுத்து மந்திரம். சுருக்கமா இதெல்லாம் எட்டெழுத்து மந்திரம். அதாவது அந்த அதுக்கப்புறம் கேசவன் முதலான பன்னிரண்டு திருநாமல் ஜபித்து நாராயணனே முக்கால மாதல் ஒரு கால மாதல் பூஜிக்க களங்கம் நீக்கும். அப்போது மாயா தேகத்தை மாற்றி திவ்ய தேகமாகிய வைகுண்டம் சேரும்படி நாராயணனே ரட்சிப்பான். வைகானசருக்கு கருக்கொண்ட எட்டாவது மாதத்தில் செய்யும் விஷ்ணு பலி, அதாவது சடங்கு, அதுதான் பிரதானம் விஷ்ணு பலி அப்படின்றது.
அதனால இவாளுக்கு வந்து சமாஸ்ரேனம் பண்ணிக்க மாட்டான். சமாஸ்ரேனம் அப்படின்னா அந்த சங்கு சக்கரம் அந்த முத்திரை கொடுத்துறது வைகானசர்கள் கிடையாது. நம்ம வைஷ்ணவர்கள்ல சமாஸ்ரேனம்னு ஒண்ணு பண்ணுவா. ஆச்சாரியன் மூலமா சங்கு சக்கரம் நம்ம இடது கையில் வலது கையிலும் பொறிச்சு சங்கு சக்கரம் பொறிச்சு ஒரு உபதேசி இருப்பா வேதம் ஆச்சாரியர். அது வைகானசர்களுக்கு கிடையாது, ஐயங்காரே இருந்தாலும். ஒவ்வொரு வைஷ்ணவரும் தனது ஆச்சாரியன் மூலம் செய்து கொண்டு சொல்லிக் கொண்ட பஞ்ச சம்ஸ்காரம் இந்த வைகானசர் கிடையாதுன்னு பார்த்தோம். திருமலை திருக்கோயிலை தவிர பொதுவாக இந்த நெறிகள் பின்பற்றும் திருக்கோயில்கள் நகரப்புறங்களிலும் கிராமப்புறத்துல தான் அமைஞ்சிருக்கு இந்த வைகானசம். சரி, இப்போ வைகானசம் புரிஞ்சுட்டோமா? ஈஸியா சொன்ன போனா என்ன பண்ண, அந்த எட்டு எழுத்து மந்திரம் விகனசர் அப்படின்ற அருளால பெற்றது. இதை சுருக்கமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, பாஞ்சராத்னம் அப்படின்னா என்னன்னா ஆகமம் அஞ்சு நாட்களில் திருமால் அஞ்சே நாட்கள்ல வந்து திருமால் திருமகளுக்கு சொன்னான், திருமகள் பிரம்மனுக்கு சொன்னான், பிரம்மதேவன் நாரதருக்கு, நாரதமுனி மற்ற முனிவர்களுக்கு. நம்ம பார்த்தோம் தெரியுமா, லக்ஷ்மி நாத சமாராபியாம் நாத யாம நமஸ்தமாம் அஸ்தமாச்சாரிய பரியக்தம் வந்தே குரு பரம்பராம். இந்த அஞ்சு நாளில் உபதேசிக்கப்பட்ட வேத சாஸ்திரம் அப்படிங்கிறதுனால இந்த பாஞ்சராத்னம் அப்படின்ற பெயர். இதுதான் வழக்கமா நம்மளோட வழி வழியா குரு பரம்பரான்னு சொல்ற மாதிரி வழி ராமானுஜர் வந்து ஆள வந்தார் வருது, ராமானுஜர் வருது, அதுக்கப்புறம் இப்போ இப்போ இருக்கிற அவர்களையும் அது அப்படியே வழி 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 வழியா பின்பற்றது பாஞ்சராத்னம். முக்கால்வாசி இந்த கோவில வந்து மலை, ஆற்றங்கரை, இந்த திருநாராயணபுரம், மேல்கோட்டை, காஞ்சிபுரம் அப்படின்றது எல்லாமே பாஞ்சராத்ன ஆக மடி படிதான் நடக்கிறது அப்படின்னு சொல்றான். சரி, இதுல என்னன்னா முன்னாடி எல்லாம் மாத்திட்டார். முன்னாடி நம்ம ஸ்ரீரங்கமும் வைகானசமா இருந்து இப்ப பாஞ்சராத்னமா அதையே மாத்திட்டாரு. இப்போ இது நல்லதுதான். ஏன்னா என்னைக்குமே குரு பரம்பரை தானே வரணும். லக்ஷ்மிநாத சமாராபியான்ற மாதிரி அப்புறம் பெருமாள் என்ன உபதேசிச்சாரோ எப்படி இருக்கணும்னு நினைச்சாரோ லக்ஷ்மி கடாட்சம் பட்டி அவ அப்படித்தானே இருக்கணும். ஆனா பாருங்க, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவா, ஒரு மழையில ஒரு குரங்கு பயங்கரமா நனைஞ்சுது, குளிர்ல ஒடுக்கின்றது தான். இதை பார்த்த தூக்கணாங்குருவிக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா தூக்கணாங்குருவியோட கூடி இத்துணூண்டு தானே இருக்கும், குட்டி தானே. அந்த குருவி என்ன சேஃபா கட்டும் தெரியுமா? அந்த அதுக்கு தூக்கணாங்குருவிக்கு என்ன சாமர்த்தியம்னு கேட்டா, பாம்பு வந்து வந்தா கூட அது ரெண்டு மூணு அடுக்கு மொட்டை மாடி மாதிரி கட்டுமா அழகா கீழே. அது என்ன பண்ணும், குட்டியை வந்து மேல அதுக்கு பாம்புக்கு கிடைக்காது, அது கீழே மறுபடியும் ஒரு குட்டியை போட்டு அதுல ஒழிச்சு வச்சுப்போம் அந்த முட்டையை. பாம்பு கூட தேடிட்டு முட்டையே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போயிடும். ஆனா முட்டை அங்கதான் இருக்கும். மிச்சது மாதிரி அந்த ஏனோ தானோன்னு இந்த கட்டாதான் அது ஈஸியா எடுக்கிற மாதிரிலாம் அவ்வளவு மூளையானது அது தூக்கணாங்குருவி. ஆனா அது குட்டியா தானே கட்டும் பாவம். அதுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு தகுதி இருக்கு. ஏன்னா அது அழகா கட்டுறது பாத்தீங்களா, ரொம்ப அழகா கட்டும். அது நல்லா அதுக்கு அதோட பார்த்தா ரொம்ப இன்ஜினியரிங் ரொம்ப பிரமாதமா இருக்கும். தூக்கணாங்குடி குருவி பார்த்தா அப்படி கூட கட்டுமான்னு இருக்கும். அது கேட்கறது குரங்க பாத்து, நீ இது இப்படி நனையறியே, நீ இந்த மாதிரி ஒரு கூடு கட்டி கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கலாமே, நீ இப்படி நனையறியே அப்படின்னு நிச்சயமாவே அது ஆதங்கத்துல தான் கேட்டது. அதுக்கு எந்த திமிரும் அகபாவமும் இல்லை.
ஆனா குரங்கு, அது குரங்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த குரங்கு புத்தி அது என்ன பண்றது, தூக்கணாங்குருவி ஒரே பாய்ச்சி பிச்சு ஏடி எனக்கா நீ அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி அவ அது அது பாவம் உயிரை கொடுத்து கட்டின கூட்டை பிச்சு போட்டுருத்தான். நல்லவர்களுக்கு கூறு உபதேசத்தால பலன் இருக்கு, கெட்டவர்களுக்கு உபதேசம் பண்ண என்ன ஆகும், என்ன ஆகும்? அவ்வளவுதான். வீசும் நிலவின் ஒளியை போல கடலில் மட்டும் பெய்யும் மழையை போல மனிதர்களுக்கு பயனே இல்லாதாயிடுமா. ஆமா, இப்போ நிலவு வீசும்போது அந்த ஒளி வந்து எங்க இருக்கும்? அதுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும். காட்டுல மட்டும் வீசிச்சுன்னா காட்டுல இருக்கா யார் காட்டுல மனுஷா வாழ்ப்பாளா? ஸோ நிலவு ஒளி காட்டுக்கு வேஸ்ட்டு. கடல்ல மட்டும் மழை பெஞ்சுதானே ஏற்கனவே தண்ணி இருக்கேங்க, அந்த மாதிரி தான் ஆயிட்டு தான். அதனால அவர்களும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இப்படிதான் நிறைய பேர் விரோதியை சம்பாதிச்சுக்கிறா. நல்லவாள் நல்லவான் நல் பாவம் கெட்ட நல்லவா நான் கெட்டவாளுக்கு சொல்றா, ஆனா அவ வந்து துவேஷம் பண்றா, நல்லவாளுக்கு கோவம் வர வைக்கிறா. இப்படிலாம் இருக்கா, இன்னும் என்ன ஆக போறது அப்படின்னா கஷ்டம்தான். இனிமே போக போக பாருங்க, இவரோட உயிருக்கு விலை வைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போறது. நம்மளோட மனசு தளராத நம்ம இதை கேட்கலாம். ஏன் அப்படின்னா நல்லது அப்படின்னு நினைச்சா மகான்களுக்கே ஆயிரத்தெட்டு தடங்கள் வரும். அதுக்குன்னு அவன் நல்லது செய்யாதையா இருக்கா? அப்படி நல்லது செய்யறதுனால தானே இன்னி வரலையும் ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இவரை பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா? ஸோ நம்மளும் நல்லது பண்ணும்போது நிறைய தடங்கள் வரத்தான் செய்யும். ஆனா பெருமாள் மேல பாரத்தை போட்டுட்டு அந்த நல்லது பண்றதுக்கு நீங்க தான் அருண் அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டிட்டு நம்மளால முடிஞ்ச எல்லா நல்லதையும் நம்ம கண்டிப்பா பண்ணணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. என்னால் என்ன நல்லது பண்ண முடியும் அப்படின்னா, நிறைய பேரால ராமானுஜரை பத்தி நம்ம படிக்க முடியாது, உங்களுக்கு டைம் இருக்காது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஆனா நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை அமைச்சு வைக்கணும். இது ஒரு நல்லது தானே. அது மட்டும் போதுமானா போதாது, சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். சரி, சப்ஸ்கிரைப் ஏன் பண்ண வைக்கணும் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் நிறைய இருந்தால் தான் அது நிறைய பேர் பார்க்குற மாதிரி அந்த யூடியூப் கொண்டு போகும். இல்லைன்னா நிறைய பேர் பார்க்கறதுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சேராது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணாண்டாலும் இதை நாலு பேர் படிக்கிற மாதிரி பண்ணுறது கூட நீங்கள் பண்ணுற ஒரு நல்ல காரியம்தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜெய் ஸ்ரீமன் நாராயண. அடுத்த வாரம் பார்க்கலாம்.